அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்குபஞ்சர் புள்ளி, அக்யூ புள்ளி அப்படின்னா என்னங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே முந்தைய வகுப்புகளில் படித்தோம். அக்குபஞ்சர் அப்படிங்கிறது என்ன? உடலில் வந்து ஒரு கூர்மையான பொருளை வச்சு தூண்டி விடுறது. ஒரு குறிப்பிட்ட புள்ளிகளை தூண்டி விடும்போது நமக்கு வந்து நம்மளுடைய நோய்களுக்கான தீர்வும் உடலுக்கான தேவையான சக்தியும் கிடைக்குது அப்படின்றத பார்த்தோம். எந்த புள்ளியை தூண்டி விடுறோம்னு சொன்னோமோ அந்த புள்ளிகளுக்கு பேர் தான் அக்குபஞ்சர் புள்ளிகள். அந்த புள்ளிகள் என்ன பண்ணும் அப்படின்னா, உடம்புல உயிர் சக்தியை சேமித்து வச்சுருக்கும். அதை சக்தி புள்ளிகளாக அவை வந்து இருக்கும். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ கரண்ட்டு வேணும் அப்படின்னா நம்ம பேட்டரியில் சேவ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி. இல்லை நமக்கு தேவையான விஷயங்களை ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம பத்திரப்படுத்தி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்திலேருந்து சக்தியை எடுத்து நம்ம உடலில் குறிப்பிட்ட இடங்களில் வந்து சேமித்து வச்சுருக்கோம். அந்த ஒரு ஒரு புள்ளிகளும் தான் வந்து அக்யூ புள்ளிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த புள்ளிகளை வந்து அக்குபஞ்சரோட மூலப்புள்ளிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அக்யூ புள்ளிகள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இதை வந்து எப்படி எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நீங்கள் வெளியே இருந்து எனர்ஜி எடுக்கிறீங்க. இப்போ கரண்ட் வந்து நீங்கள் வேறு ஒரு இடத்துலேருந்து எடுக்கிறீங்க. எடுத்து உங்கள் வீட்டில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் சேவ் பண்ணி வச்சுட்டு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நிறைய கனெக்ஷன்ஸ் கொடுத்து ஒரு ஒரு இடத்துக்குமே நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையான இடங்களில் மின்சாரத்தை பயன்படுத்திக்கிறீங்க. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியை நம்ம உடம்புல டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மாதிரி செயல்படக்கூடிய இந்த புள்ளிகள் வந்து கிரகிச்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து உடலில் இருக்கிற அந்த உறுப்புகளுக்கும் அந்த நம்ம ஏற்கனவே என்ன படித்தோம், நிறைய பஞ்சபூத புள்ளிகள் எல்லாம் இருக்குது. அதாவது நம்மளுடைய உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, அதனுடன் தொடர்புடையதுன்னு படித்தோம். ஒரு ஒரு பூதத்துக்குமே இரண்டு இரண்டு உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். நெருப்பு பூதத்துக்கு 4 உறுப்புகள்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா. அப்போது அந்த மட்டும் இல்லை, அந்த உறுப்புகளுக்கான சக்தியமும் இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து பர்டிகுலர் பர்டிகுலர் ஏரியாவுக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, மெயின் இதுலேருந்து எனர்ஜி சேகரித்து வைக்கும்போது ஒரு ஒரு புள்ளிகளிலும் அந்த உயிர் சக்தியை வந்து தனக்குள்ளே சேர்த்து வச்சுருக்கும். உடலுக்கு எப்போல்லாம் சக்தி தேவைப்படுதோ அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து உங்களுக்கு சப்ளை கிடைக்கும். அதாவது உடல் வந்து தனக்கான சக்தியை அந்த புள்ளிகள் மூலமாக எடுத்துக்கொள்ளும். ப்ளஸ் இந்த புள்ளிகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி பேசணும் இல்லையா. ஸோ மெயினில் இருந்து அங்கேருந்து கனெக்ஷன் எடுத்து ஒரு மெயின் கம்பத்துக்கு கொடுத்துட்டு கம்பத்துலேருந்து ஒரு ஒரு பர்டிகுலர் வீட்டுக்கும் கொடுக்குறோம். அந்த வீட்டுக்குள்ளே இருந்து உங்களுக்கு கனெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஒரு லைட்டுக்கு வேணுமா, ஒரு ப்ளக்குக்கு வேணுமான்னு நம்ம கொடுக்குறோம் இல்லையா. அதே மாதிரி இந்த புள்ளிகளை எல்லாம் இணைச்சி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோட்வே, ஒரு பாத்வே அந்த மாதிரி இருக்கும். அந்த பாத்தில் தான் பயணிக்கும், ஒரு குறிப்பிட்ட பாதையில் தான் பயணிக்கும். அந்த பாதைகளை தான் வந்து நம்ம நாடிகள் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து இங்கிலீஷில் மெரிடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெரிடியன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட உறுப்புக்கான பாதையை வச்சுருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் நிறைய மெரிடியன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு உறுப்புக்குமே ஒரு ஒரு மெரிடியன் இருக்குது. அதே மாதிரி இது இல்லாமல் உறுப்புகள் சாராமலும் வேறு சில தேவைகளுக்காகவும் மெரிடியன் இருக்குது. அதை எல்லாமே நம்ம தனியாக இன்னொரு பதிவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி அந்த புள்ளிகள் இருக்கு இல்லையா, அந்த மெரிடியன் வந்து எதனால் உருவாயிருக்குன்னா அந்த குறிப்பிட்ட புள்ளிகள் வழியாக பயணிக்கிறதுன்னு பார்த்தோம். அந்த புள்ளிகளை தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் இந்த புள்ளிகள் எதுக்காக, எதனால் இதை நம்ம படிக்கிறோம், இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் டிராஃபிக்கில் போகிறீங்க, போகும்போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன வண்டி நின்றுருக்கு, இல்லை ஏதோ ஒரு கல் இருக்குது, ஏதோ ஒரு தடை இருக்குது. அந்த தடையால் நம்மளோட பயணம் வந்து மேலும் கண்டினியூ பண்ண முடியல, தொடர முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்சதுன்னா அந்த தடையை நகர்த்திட்டு, இல்லை டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ் வந்துட்டு உங்களுக்கு டிராஃபிக்லேயோ இல்லை உங்களுக்கு தன்னார்வர்களோ வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த தடையை கிளியர் பண்ணிவிட்டு அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணி நம்மளை மூவ் பண்ண விடுவாங்க. அந்த இடத்துல வந்து அந்த போக்குவரத்துங்கிறது தடை இல்லாமல் சீராக நடக்கிறதுக்கான வழி செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அக்குபஞ்சர் உதவியோட, அக்குப்புள்ளி உதவியோட அந்த தடையை கிளியர் பண்ணுறோம். அப்போ அந்த சக்தி பரிமாற்றம், நம்ம பிரபஞ்சத்துக்கும் நம்ம உடல் உறுப்புகளுக்குமான அந்த சக்தி பரிமாற்றம் வந்து தடை இல்லாமல் நடக்கும். இந்த புள்ளிகளை நம்ம தூண்டி விடுவதன் மூலம் உங்களுக்கு வந்து அந்த தடைகள் நீக்கப்படும். நம்ம அந்த உடம்புக்கு வந்து அந்த தேவையான சக்தியின் ஓட்டம் அப்படிங்கிறது சரியாக இருக்கும்போது நம்மளால் நல்லா இருக்க முடியும், நன்றாக இயங்க முடியும். இதுதான் அக்கு புள்ளிகளோட முக்கியமான வேலை. நம்ம அக்கு பஞ்சரில் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பண்ணும்போது இதைத்தான் பண்ணுறோம். வர்மால என்ன பண்ணுவாங்க, அதே புள்ளிகளை நல்ல அழுத்தம் கொடுத்து விடுவாங்க. அக்யூ ப்ரெஷர்லையும் அழுத்தம் கொடுத்து விடுவாங்க. அக்யூ பங்க்சரில் கூர்மையான பொருளை கொண்டு தூண்டி விடுவாங்க. இதுதாங்க நம்ம பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஆனால் அதுக்கு அக்கு புள்ளியோட வேலை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? இதையே நம்ம சயின்டிஃபிக்காக பார்க்குறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த புள்ளிகள் உங்களுக்கு நிறைய வேலையை செய்யும். அப்படி செய்யும்போது நம்ம ஏற்கனவே நம்ம உடம்புல வந்து நரம்புகள் இருக்குதுன்னு பார்த்துருக்கோம், நமக்கு நரம்பு மண்டலம் இருக்குதுன்னு தெரியும். அந்த நரம்புகள் தான் வந்து நம்மளுடைய எலக்ட்ரிக்கல் அதோட சிக்னல்ஸ் மூலமாக நம்ம உடலில் எந்த மூலை முடுக்குலையும் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மளோட மூளைக்கு கடத்துது. மூளை கொடுக்குற கட்டளையை மறுபடியும் அந்த இடத்துல வந்து செயல்படுத்துது. அந்த நரம்பு மண்டலத்தை தூண்டிவிடும்.
நீங்கள் அக்குபஞ்சர் புள்ளி கொடுக்கும்போது அந்த இடத்துல நரம்பு மண்டலங்களில் ஏதாவது தவறு இருந்தால், தொந்தரவுகள் இருந்தால் இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் அந்த சிஸ்டத்தோடு சேர்ந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இதை வந்து நம்ம உதாரணமாக சொல்லலாம். அதாவது நம்ம உடலில் தோலுக்கு அடியில் நம்ம மூளைக்கு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய, இப்போ செல்லு சிக்னல்ஸ் இருக்குது இல்லைங்களா, செல்லுலார் டவர்ஸ்க்கு சிக்னல்ஸ் இருக்குது. ஏதோ ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ணும்போது எக்ஸ்சேஞ்சுக்கு போகுது, இந்த நம்பர்லேருந்து இங்கே வருது அப்படின்ற ஒரு மெசேஜ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம உடல் முழுக்க தோலுக்கு அடிப்பகுதியில் உங்களுக்கு மூளைக்கான சிக்னல்ஸ் கொடுக்கக்கூடிய சென்டர்ஸ் இருக்குது. நம்ம இந்த புள்ளிகளை தூண்டும் போது அந்த சென்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு தகவல் கடத்தப்பட்டு உடம்புல இருக்கிற தொந்தரவுகள் சரி செய்யப்படுது. இந்த ஆங்கிளையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துட்டோம். சக்தி ஓட்ட பாதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மெரிடியன்ஸை வந்து நாடிகள்னு சொல்லலாம், சக்தி ஓட்ட பாதைகள் அப்படின்னும் நம்ம வந்து சொல்லலாம். இந்த புள்ளிகளுக்கு வந்துட்டு உங்களுக்கு நம்ம வந்து ஏற்கனவே படித்தோம், சீனர்கள் தான் இதுக்கான முறையான ஒரு வடிவத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது இதை முறைப்படுத்தி இப்படித்தான் பயன்படுத்தணும், இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அதுக்கான விஷயங்களை கொடுத்தாங்க இல்லையா. அதன்படி நீங்கள் பார்க்கும்போது அக்யூபங்க்சரோட புள்ளிகளோடது வந்து வரைபடமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தோலில் இருக்கிற ஒரு ஒரு அக்குபஞ்சர் புள்ளியும் உங்களுக்கு வந்து துளை மாதிரியான அமைப்போடு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த துளைகள் மூலமாக சக்தி ஓட்டமானது நடைபெறுகிறது. சரிங்களா? அடுத்தது இந்த அக்குபஞ்சர் புள்ளியை எல்லாருக்குமே நமக்கெல்லாம் ஒரு ஒரு பேர் கொடுத்துருக்கோம், ஒரு ஒரு விஷயத்துக்கும் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த அக்குபஞ்சர் புள்ளிகளுக்கும் பேர் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு உடலோட அனாட்டமின்னு சொல்லுவோம், உடற்கூறுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த எலும்புக்கு மேலே இருக்குது, இந்த எலும்புகளுக்கு இடையிலான பள்ளத்தில் இருக்குது, இந்த மூட்டுக்கு அருகில் இருக்குது, அந்த மாதிரி அதுக்கு ஒரு அடையாளம் கொடுத்து அதுக்கு பேரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு எங்கேயாவது ஒரு தொந்தரவு இருக்குன்னா அது எதன் அருகில் இருக்கிறது, எதன் சார்ந்த சக்தி ஓட்டப்பாதை என்ன, அந்த அக்குபஞ்சர் புள்ளியோட வேலை என்ன, அப்போ எங்கே தடை ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த வகையில் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாங்கிறதுக்கும் இது வந்து உதவியாக இருக்கும். அண்ட் இது எல்லாமே நீங்கள் கண்களால் பார்க்க முடியுமான்னா நிச்சயமாக முடியாது. நீங்கள் உணர மட்டும்தான் முடியும்.
இப்போ பூமியில் வந்துட்டு அட்சரேகை தீர்க்க ரேகை அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம், படிச்சிருப்பீங்க. லாட்டிடியூட்ஸ் அண்ட் லாங்கிடியூட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது பூமியில் செங்குத்தாகவும் சரி கிடைமட்டமாகவும் சரி கோடுகளை போட்டிருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா பூமியில் எந்த பகுதியில் எந்த இடம் இருக்குது அதனுடைய அடையாளத்துக்காக ஒரு கற்பனையான வரைபடம் தான் அது. ஆனால் அதுதான் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் அடுத்தவங்களுக்கு எந்த இடத்துல எந்த இது இருக்குதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. இப்போ சிம்பிளாக சொல்லணும், இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரினா கூகுளில் லொக்கேஷன் போட்டு பார்ப்போம் இல்லைங்க, கிட்டத்தட்ட அதுதான். அந்த லொக்கேஷன் போடுறது எதை பேஸ் பண்ணி பார்க்குது? இந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட்ஸ் நார்த்தில் இருக்கா சவுத்தில் இருக்கான்னு பார்க்குது. அதே மாதிரி தான் இந்த அக்கு புள்ளிகளுக்கும் அது அமைஞ்சிருக்கிற இடத்த பொறுத்து அதை செய்கிற வேலையை பொறுத்து அதுக்கு விதவிதமாக வந்து பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து மறுபடியும் சொல்கிறேன், இந்த சக்தி ஓட்ட பாதைகளை வந்து நம்ம உணரத்தான் முடியுமே ஒழிய கண்களால் பார்க்க முடியாது. இந்த அக்கு புள்ளிகளை வந்துட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி ரீசண்டாக லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸில் பார்க்கும்போது உங்களுக்கு அது வந்து ஸ்கேனில் தெரியும் ஓட்டைகளாக, அதாவது ரொம்ப அதிநுட்பமான லேசிக் அந்த மாதிரியான ஒளி சிகிச்சையில் அவங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அவங்களால அந்த புள்ளிகளை உணர முடிந்தது அப்படின்ட்டு தான் வந்து சயின்ஸ் வந்து ஆய்வுகள் வந்து உங்களுக்கு சொல்லுது. இந்த புள்ளிகளை நம்ம தூண்டி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதன் மூலமாக சக்தி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய சமநிலை வந்து பேணி பாதுகாக்கப்படுகிறது. அதே மாதிரி உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய தடைகளையும் சரி செய்யுது. இதுதான் அக்குபஞ்சர் புள்ளிகளோட அடிப்படை மருத்துவ தத்துவமாகும். சரிங்களா? இந்த புள்ளிகளை நம்ம தூண்டும் போதும் அழுத்தம் கொடுக்கும் போதும் அதில் அதிர்வுகள் ஏற்படும். நம்ம ஏற்கனவே பேசணும் இல்லையா, அந்த நரம்பு மண்டலத்துக்கும் மூளைக்கும் கனெக்ஷன் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த புள்ளிகளை நம்ம தூண்டும் போது அதிர்வுகள் ஏற்பட்டு உங்களுக்கு நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு உடலில் இருக்கிற தசைகள், தண்டுவடம், மூளையில் இருக்கிற ரசாயன மாற்றங்கள் எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது உங்களுக்கு உங்கள் உடலில் அந்த மெட்டபாலிசம், எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்போது, அதாவது சக்தியில் சமநிலை, எந்தெந்த பஞ்சபூதத்தில் சமநிலை இல்லை, இன்யாங்கில் சமநிலை இல்லை, அதனால் நமக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நம்ம இந்த புள்ளிகளை தூண்டும் போது எங்கே தேவையோ அங்கே சக்தி அளிக்கப்படும், எங்கே அதிகமாக இருக்கோ அங்கேருந்து குறைக்கப்படும். இந்த மாதிரி அந்த சமநிலை வந்து பேணப்படுகிறது. அது நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் பயோமெக்கானிக்ஸ் ஆர் பயோகெமிக்கல் திங்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உயிர் வேதியியல் ரசாயன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அது கூட நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய இயற்கையான குணப்படுத்தும் திறன்கள் தூண்டப்படும். அப்படி தூண்டும்போது உங்களுக்கு உடல் நலமும் மனநலமும் மேம்படுத்தப்படும். இது வந்து அறிவியல் பூர்வமாக இதை அந்த சார்ந்த விளக்கம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக இந்த சக்தி தேக்க புள்ளிகள் அல்லது உயிர் மூல புள்ளிகள் அப்படிங்கிற இந்த energy points or source points அப்படிங்கிறது என்னென்ன பண்ணுது அப்படின்னா, அதில் வந்து சில குறிப்பிட்ட புள்ளிகளோட அமைவிடம் சார்ந்து இல்லை அதனுடைய சிறப்புகள் சார்ந்து அது என்னென்ன வேலைகள் செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது சக்தி தேக்கம் செய்யுது, சக்தி சேமிப்பு இருக்குது. அதாவது சக்தி தேக்கம்னா எனர்ஜி ஸ்டாக்னேஷன், சக்தி சேமிப்பு ஸ்டோரேஜ் ஆஃப் எனர்ஜி, சக்தியை கடத்துதல் டிரான்ஸ்போர்ட்டேஷன், வலி நிவாரணம் அனால்ஜெசிக் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டிஸ், அப்புறம் ஒரு செயலை ஊக்குவிக்கக்கூடிய ஸ்டிமுலேஷன் அப்படிங்கிற விஷயம், ஒரு செயலுக்கு துணை நிற்கக்கூடிய சப்போர்ட் அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி ஒரு சக்தி நம்ம ஏற்கனவே என்ன படிச்சிருக்கோம், சமநிலைப்படுத்தும் போது ஒரு இடம் பலவீனமாக இருந்தால் பலமாக இருக்கிற இடம் அந்த இடத்துக்கு சக்தியை கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு, அந்த மாதிரி இரு வேறு சக்தி ஓட்டங்களை இணைக்கக்கூடிய வேலைகள் செய்து மனதிற்கும் உடலிற்கும் வந்து அமைதியை கொடுத்து உறக்கத்தை கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்து காமிங் அண்ட் செடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல வந்து தடைப்பட்ட இயக்கத்திற்கு தூண்டுகோலாக இருக்குது, அதாவது ரிமூவலிங் ஆஃப் பிளாக்கேஜ். இப்போ ஒரு நரம்பு இயக்கத்திலேயோ ஹார்மோன்கள் இயக்கத்திலேயோ ஒரு தொந்தரவு இருந்தால், தேக்கம் இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த புள்ளிகள் மூலமாக உங்களுக்கு தீர்வு நம்ம வந்து கொடுக்க முடியும். இதே மாதிரி திசுக்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் போனால் தான் நான் செய்யணுமா அப்படின்னா இல்லை, ஒருத்தருக்கு உடலுக்கு சக்தி கொடுக்கணும்னாலும் நீங்கள் வந்து இந்த புள்ளிகளை தூண்டலாம். அந்த வகையில் நம்மளோட உடல் திசுக்களுக்கு ஊட்டமும் அளிக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு துணையாக இருக்குது இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள். இந்த மாதிரி அதனுடைய வேலை, அதனுடைய அமைவிடம், இல்லை அதுக்குன்னு இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பண்பு, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஸோ உடம்புக்குள்ளே வந்துட்டு நம்ம 361 புள்ளி இல்லாமல் அடிஷ்னலாகவும் நிறைய புள்ளிகள் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இத்தனை புள்ளிகளுமே நம்ம எப்படி அடையாளப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு கொடுக்கப்பட்ட தனித்தனி பெயர்களின் மூலமாக வந்து நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதில் யூனிவர்சலாக உலகம் முழுக்க அங்கீகரிக்க மாதிரி சில பெயர்கள் இருக்கும். ஆனால் பேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீன மருத்துவம் தான் அடிப்படைன்னுங்கிறதால சீன பெயர்கள் அந்த மொழியில் இந்த புள்ளிகளுக்கு பெயர்களும் வச்சுருக்காங்க, அதுக்கான பயன்களுமே கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து மெரிடியன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு அது சார்ந்த டீட்டெயில்ஸுமே ஒரு ஒரு புள்ளிக்கான பெயர், அதுக்கான காரணம் அதையும் வந்து சேர்ந்து நம்ம படிக்கலாம். நன்றி.